விடு மாமா.
ஏய், சொன்னா கேளு சொன்னா.
ஆய் வருது மாமா.
ஏய், ஆய் வருது கீ வருதுன்னு சொல்லக்கூடாது. இங்க பாரு, இந்த டிராமாலாம் அப்பயே பார்த்தாரு.
என்ன மாமா இது?
நான் வந்து எங்க அப்பன்ட்டு இந்த மாதிரி தான் பண்ணேன்.
விடு மாமா.
தயவுசெய்து சொன்னா கேளு, ஒழுங்கா படி.
என்ன மாமா?
நான் இன்னைக்கு படிக்காதனால தான் தெரு தெருவா அலையிறேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? உனக்கு நான் ஸ்கூல் சேர்க்காம விட மாட்டேன். என்னடி எல்லாத்தையும் ஏமாத்துற போல ஏமாத்துறியா?
மாமா ஆய் வருது மாமா.
ஏய், டாய்லெட் வருது ஈல வருது வருதுன்னு போயிட்டு சொல்லாத.
விடு மாமா. விடு மாமா.
ஒழுங்கா வா, பள்ளிக்கூடத்துல படிக்கிற. கஷ்டப்பட்டு வாங்கண்டி நானு.
ப்ளீஸ் மாமா.
காலு கையில் வியாத்த கொடுமையா வாண்டி அட்மிஷன் தயவு செய்து சொன்னா கேட்டுறி.
ப்ளீஸ் மாமா.
நான் மாமானாலும் வேற எதுவும் வேலை வருது. நீ படிச்சது நான் ஹோட்டல்
ப்ளீஸ் மாமா.
இங்க பாரு, நானும் ஏறாத ஸ்கூல் இல்லை, அலையாத இது கிடையாது, புரியுதா?
சொல்லுங்க.
யாரும் சேர்த்துக்க மாட்டேன் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக கிடிச்சு பிடிச்சி நீ எத்தனை படிச்சுன்னு கேட்டாங்க. சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு ரெண்டாம் கிளாஸ் தான் பூர்த்தி பண்ணியிருக்கியான். ஆனால் ரெண்டாம் கிளாஸ்லேருந்து திருப்பி ஜாயின் அடிக்க சொல்லியிருக்காங்க. ஏஜ் வித்தியாசம் பரவாயில்லையா, கல்வி யாரு வேணாலும் கற்றுக்கலாமா, அதனால உன்னை ரெண்டாவது இது சீட் அட்மிஷன் வாங்கியாச்சு, புரியுதா? ஏய், ஒன்னுக்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
இங்க பாரு, என்ன பார்த்து பேசு.
நான் உங்களை தானே பார்க்குறேன்.
ஆ, அப்புறம் திருட்டு பார்வை பார்க்குற.
நான் திருட்டு பார்வை பார்க்குறேன்.
அங்கே போய் சாக் பீஸ் திருடுறது, பென்சிலை திருடுறதுன்னு வேலை வச்சுட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு எனக்கு, மாவளை வந்து ஸ்கூல்லேயே தொலைச்சி.
எனக்கு எதுக்கு எனக்கு எதுக்கு சார்? அது மாதிரி சண்டையை விட்டுக்கிட்டே இருக்கீங்க.
நீ எப்படி நீ ஒழுங்கானவளா இல்லையாடி? இங்கே எண்ணிட்டு வாழக்கூடிய அங்கே மட்டும் எப்படி இப்போ ஒழுங்கா படிக்கிற? என்ன கதியாக போகுது அந்த ஸ்கூல். அந்த ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்க எல்லாம் உன்னோட சேர்ந்து குட்டிச்சோரா போக போகுது. அதோட சரி, படிக்க படிக்க எல்லாம் களிமண்ணாக தான் போக போகுது மண்டையில்.
சொல்லுங்க.
இடையில அப்புறம் இன்டர்வல் பெல் அடிப்பாங்க, புரியுதா? ஐஸ் வண்டிக்காரன் வருவான், குச்சி வண்டிக்காரன் வருவான். ஐஸை மட்டும் வாங்கி திங்கணும், குச்சி ஐஸ் மட்டும் வாங்கி திங்கணும். அவனை பார்த்து சைட் அடிக்கக்கூடாது. எந்த அதை 10 ரூபா பாக்கெட் செலவு வச்சுக்கு, புரியுதா? அதில் தண்ணி பாட்டில் வச்சுருக்கேன், சாப்பாடு லெமன் சோறு வச்சுருக்கேன், புரியுதா? இதில் பிஸ்கட் பாக்கெட் வச்சுருக்கேன், புரியுதா? பத்தன்னு சொல்லி இது பண்ண முடியாது. இங்கே பாரு, மொத மொதல் ஸ்கூலுக்கு போகிற வீடு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ.
சொல்லுங்க.
ஆ, நல்லா இரு. விழாது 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 விழாது. சரி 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 சரி, நல்லபடியாக படிக்கணும். இங்கே பாரு, என்னோட குடும்ப கௌரவமே உன் கையில் தான் இருக்குது.
சொல்லுங்க.
நல்லா படிப்பில்ல?
சரி,
படிப்பில் இங்கே பாரு என்ன.
வேற உங்களை தான் பார்க்குறேன்.
ஆ, எங்களை பார்க்கற அப்புறம் எங்கெங்க திருட்டு பாரு பார்க்குறாங்க.
சொல்லுங்க.
ஆ, இங்கே பாரு, ஏதோ ஆகணும் தெரியுமா?
அதுதானே போகிறேன்.
அதுக்கு தானே போறியா? அப்போ ஒன்றும் சுத்தமாக தெரியாது. ஜோலி முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்ட டீச்சரை. என்ன கதியாக போகுது அந்த ஸ்டூடெண்ட்டு, அந்த அந்த ரெண்டாம் கிளாஸ் பசங்களும் அந்த டீச்சரும்.
அந்த ஸ்லேடு மட்டும் எனக்கு குச்சி மட்டும் வாங்கிட்டாங்க.
ஸ்லேட்டும் குச்சியுமா?
ஆமாம், எனக்கு அதுதான் பிரச்சனை.
சரி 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 சரி.
சரி.
தேவையில்லாமல் அங்கே போய் போகிற வேலையை சுற்றிக்கிட்டு அங்கே கரும்பு காட்டில் உட்காந்துருந்தேன், அங்கே பசங்களோட சுற்றினேன், குட்டையில் குதித்தேன், கம்மாயில் குதித்தேன் அப்படின்றது வேலையே வரக்கூடாது. கரெக்டாக மாமா 10 ரூபா உனக்கு காசு கையில் கொடுத்துருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தங்குற.
எனக்கு ஒரு ஸ்லேட் மட்டும், எனக்கு ஒரு குச்சி மட்டும் வாங்கிட்டாங்க.
ஆ, வாங்கி கொடுத்துறேன். நான் இன்டர்வல் பில்லில் வரேன். அப்புறம் மதியம் லஞ்ச் பேக்கு வருவேன் எட்டி பார்க்கறதுக்கு. நீ அங்கே என்ன படிச்சிருக்கேன் லட்சணத்தை வந்து கேட்பேன் டீச்சரை. ஆ, ஏய் என்ன பாரு, இங்கேயே உம்மு முணுக்காத, அங்கே போய் படிக்கணும்.
சரி, சொல்லுங்க. சொல்லுங்க.
சரிடி.
வரல மாமா, விடு மாமா.
ஏய், என்னடி வீட்டு வரைக்கும் வர வரன்னு இப்படி அப்புறம் எப்படி நீ ஹோட்டலுக்கு ஓனர் ஆகுறது? நீ படிச்சாதான் நீ நான் இது கலா உன்னை கலாப்பேட்டில் உட்கார. நீ இப்போ இவ்வளோ நாள் நல்லா நல்லா தான் நீ வந்துட்டு இருந்த. என்னடி ஆச்சு? வாடி போவோம், தயவு செய்து சொன்னா கேளு.
வரல மாமா, விடு மாமா.
ஏய், தயவு செய்து சொன்னா கேளுன்ட்டேன். தயவு செய்து வா ஸ்கூல்.
விடு.
இல்லை, தயவு செய்து சொன்னா கேளு, ஸ்கூலுக்கு வந்துரு.
பயமா இருக்கு மாமா, விடு மாமா.
ஏய், என்னடி டீச்சர் அடிப்பாங்க பயமா இருக்குன்ற? என்னடி? ஏய், நான் உன்னை படிக்க தான் அனுப்புறேன், புரியுதா?
விடு மாமா.
உன்னை வேற எதுக்கு அனுப்பல. தயவு செய்து வா, வந்து தொலை, பள்ளிக்கூடத்துக்கு வா.
வரல மாமா, மாமா.
ஏய், நான் என்னடி மாமா ஓமானிட்டு இருக்கிற? புரி லாலிபாப் புரி, இந்தாடி. நீ பள்ளிக்கூடம் போற, லாலிபாப் கொடுத்த போய் ஆகாட்டி ஆகாட்டி வாடி போவோம். ஏய் அழுவாத, சொன்னா கேளு. உனக்கு அவ்வளோதான், ஒழுங்கா நீ படிக்கிற. நம்ம சீக்கிரமா ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம், தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஹோட்டல் ஆரம்பிச்சு காட்டுறோம், புரியுதா? தேவையில்லாம வா, அழுது தொலையாத. நான் காசு கொடுத்த காசு ஒழுங்கா வச்சிருந்து ஒழுங்கா படிச்சு ஒழுங்கா இது பண்றேன், புரியுதா? அங்க யாருக்கும் வம்புக்கு போகக்கூடாது, தும்புக்கு போகக்கூடாது. ஏய் சொன்னா கேளு.
மாமா. என்ன மாமா?
ஏய், அடிச்சு மாவளா பேத்துருவான். நீ தானே பள்ளிக்கூடம் போறேன்னு. எப்ப வா, சொன்னா கேளு வா.
விடு மாமா.
ஏய் என்னடி மாமா ஓமான்ட்டுக்கிற, பள்ளிக்கூடம் போடியே,
போ மாமா.
தயவு செய்து வா, வந்து தொலை வா.
விடு மாமா.
ஏய் நான் அப்புறம் அடிச்சு போடுவேன், நான் சத்தியமா சொல்றதை கேளு.
மிஸ் அடிப்பாங்க மாமா. என்ன மாமா நீ?
இப்ப மிஸ் அடிக்கிறாங்க, இப்ப நான் தூக்கி போட்டு மிதிச்சிருவோம் மாவளை. நான் அட்மிஷன்லாம் போட்டு கால் கையத்துக்கு பாரு, கால் கையத்தை கொடுமைக்கு வீந்து நான் அட்மிஷன் வாங்கி வச்சிருக்கேன்.
போ மாமா. என்ன
27 வயசுல எவ்வளோ சீட் அட்மிஷன் கொடுக்கல. நான் எத்தனை ஸ்கூல் ஏறி இறங்கன்னு தெரியுமா? நீ என்னடா நான் சவுடால உட்காந்து லாலிபப்பு சாப்பிட்டு நான் வரமாட்டேன்ட்டு இருக்கிற. ஏய் ஸ்கூல் வா, ஸ்கூலுக்கு போ வா, டைம் ஆயிடுச்சு.
என்ன மாமா? அழுந்து போகிற மாமா.
நான் அடிச்சு போடுவேன் பாரு. இன்னைக்கு விதைச்சாதான் இங்க பாரு, இன்னைக்கு விதைச்சாதான் நாளைக்கு வளரும்.
ப்ளீஸ் மாமா.
நம்ம அன்னன்னைக்கு என்ன நினைக்கிறோமோ அன்னன்னைக்கு செஞ்சிடணும், புரியுதா? வா, தயவு செய்து வா, ஸ்கூலுக்கு வா. பாரு, நான் அடிச்ச அவளுக்கு பாரு, டீச்சர் அடிக்கிறாங்களே, நான் அடிச்ச அப்புறம் திருப்பி கையை.
என்ன மாமா?
நான் கால் கையத்துக்கு வெளியே கொடுமைக்கு நான் வா, தயவு செய்து வா.
நாளைக்கு போகிறேன் மாமா. விடு மாமா.
ஏய் சொன்னா கேளு, சொன்னா.
ஆய் வருது மாமா.
ஏய் ஆய் ஒருத்து கீ ஒருத்துன்னு சொல்லக்கூடாது. பாரு, இந்த டிராமாலாம் அப்பயே பார்த்தாரு.
என்ன மாமா நீ?
நான் வந்து எங்க அப்பன்ட்டு இந்த மாதிரி தான் பண்ணேன்.
விடு மாமா.
தயவு செய்து சொன்னா கேளு, ஒழுங்கா படி.
என்ன மாமா?
நான் இன்னைக்கு படிக்காதனால தான் தெரு தெருவா அலையிறேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? ஒழுங்கா வா, சொன்னா கேளு வா.
முட்டாச்சு திண்டுக்கிறேன்.
சரி தின்னு தின்னு தொலை. நான் ஆ எனக்கு நான் இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்கிட்டேன். ஏய் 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 வாடா, ஏய் ஏய் உன்னை எனக்கு ஸ்கூல்ல சேர்க்காம விட மாட்டேன். ஏய் வாடி, ஏய் ஏய் உன்னை நான் ஸ்கூல்ல சேர்க்காம விட மாட்டேன். இல்லை ஏய் ஏய் மாவளா, ஏய் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சீட்டு வாங்கினா நீ ஆசுக்கா ஓடுற. வாடி தயவு செய்து, நீ திறந்த மாட்டே கொண்டாடி லாலி போய் வாடி இன்னைக்கு, வாடி இன்னைக்கு மாவளை.
விடு மாமா.
ஆஹா, நான் இன்னைக்கு உன்னை விடவே மாட்டேன். நீ இன்னைக்கு நீ படிக்கணும். நீ படிச்சாதான் நான் சீக்கிரமா தமிழ்நாட்டில் நல்லா டாப் நம்பர் 1 ஹோட்டலாக ஓப்பன் பண்ண முடியும். நீ இதே மாதிரி பண்ணிட்டு தான் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா?
விடு மாமா.
என்னடி எல்லாத்தையும் ஏமாத்துற போல ஏமாத்துறியா?
விடு மாமா. வேலைக்கு விடு மாமா.
ஏய் டாய்லெட் ஒருத்தி ஈல ஒருத்தி ஒருத்தி போயிட்டு சொல்லாத, ஒழுங்கா வா.
விடு மாமா. விடு மாமா.
பள்ளிக்கூடத்துல படிக்கிற, உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
விடு மாமா. விடு மாமா.
என்னையே இந்த சித்திரவா பண்றா? வாடி, அட்மிஷன் கஷ்டப்பட்டு வாங்கண்டி. நானு காலு கையில் வியாத்த கொடுமையா வாண்டி அட்மிஷன் தயவு செய்து சொன்னா கட்டுறி.
ப்ளீஸ் மாமா. ப்ளீஸ் மாமா.
ஆஹா, மாமானாலும் வேற எதுவும் வேலை வந்து நீ படிச்சது நான் ஹோட்டல் ஓப்பன்.
ப்ளீஸ் மாமா.
ஏய் தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஹோட்டல் ஓப்பன் பண்ணிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு கரெக்டாக வந்து நிற்பேன் நீங்க, புரியுதா?
அண்ணா.
டாட்டா, பார்த்து பத்திரம். எப்பா இந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் எப்படி தான் பெற்றவங்க கிளப்பி அனுப்புறாங்கன்னு தெரியல. இவ்வளோ பட்ட பாடு அப்பா, இவ்வளோ இந்த அடம் பிடிக்கிறான் அவ்வளோ நல்லபடியாக போயிட்டு தொல்லை உயிர்ந்துரா சாமி.